அடுத்த கட்டமா சீமானை நேர்ல பாக்குறீங்க, என்ன சொல்லுவீங்க?
சீமானுக்கு எந்த மொழியில பேசுனா அவருக்கு புரிய வைக்க முடியுமோ அந்த மொழியில கட்டாயமா அவருக்கான பதிலடியை நான் தருவேன்.
இல்ல எந்த மொழியில பேசுனா நீங்க புரியும் நினைக்கிறீங்க?
அப்படின்னு நான் நினைக்கிற விஷயம் வந்து மலத்தை கரைச்சி அவர் வாயில ஊத்தணும்னு நினைக்கிறதுல.
ஆனா இந்த முற்றுகை போராட்டம் நடந்து அடுத்து செய்தியாளர்களை சந்திக்காரு. சந்திக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ட்ரைலர் தான், இனிமே தான் மெயின் விஷயமே வெளியிட போறோம் அப்படின்னு சொல்றாரு.
அதே தான் தோழர், அவர் என்ன சொன்னாரோ அதே தான். இப்போ நடந்த முற்றுகை போராட்டம்ங்கிறது வெறும் ட்ரைலர் தான். சீமான் இதுக்கப்புறம் பேசும்போது ரொம்ப தீவிரமா சீமானுக்கு முட்டு கொடுத்து பேசி கொண்டிருந்த ஒரு அக்கா இருக்காங்க, காளியம்மான்னு சொல்லி. அவங்களையே இவர் வந்து மசுறு பிசுறுன்னெல்லாம் பேசி பேசி வெளியிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவருக்கு ஆதரவா அந்த அக்கா ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேசல. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அணைய போற விளக்கு வந்து எப்படி பிரகாசமா எரியுமோ அந்த மாதிரி சீமானுடைய கட்சிக்கு சீக்கிரமா விரைவில் வந்து பாலூத்தி மூட போறாங்க. அந்த ஆளுக்கு நல்ல தெளிவா புரியும் தோழர். இவர் வந்து தன்னுடைய தலைவரை யாரை ஏத்துக்கிட்டேன்னு சொன்னாரு? தலைவர் பிரபாகரனை ஏத்துக்கிட்டேன்னு சொன்னாரு. பெண்கள் பிரச்சனையை வச்சு ஒருத்தங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அவங்க உடனடியாக அந்த அமைப்புல இருந்து நீக்கப்பட்டாங்க. அப்படிப்பட்ட நபரை ஃபாலோ பண்ற நீங்க எப்படியான வார்த்தைகளை பெண்களை நோக்கி பயன்படுத்தணும்னு ஒண்ணு இருக்கு இல்ல? அப்போ கொஞ்சம் கூட ஒரு தலைவரா இருக்கிறதுக்கான தகுதியே இல்லாத ஒரு நபர், தன்னை சிங்கம்னு நினைச்சுக்கிட்டு வெளியே வந்த ஒரு நாய்.
என்னோட விவாதம்னா தகுதியான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு ஒரு அந்த தகுதியான ஆள் அப்படின்னு யாரை மென்ஷன் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் தகுதியான ஆள்னு யாரை மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, அவரை மாதிரியே மண்டையில மசாலா இல்லாம, மண்டையில அறிவுங்கிறதே சுத்தமா இல்லாம, அவரு எப்படி பைத்தியக்காரத்தனமா பேசுவாரோ அதுக்கு ஈக்குவலா யாராவது பைத்தியக்காரத்தனமா பேசுனா அவரு அவங்களுக்கு தகுதியான நபரா இருப்பாங்க. அறிவற்ற, புத்தக வாசிப்பே இல்லாத, வரலாற்று ரீதியான எந்த விஷயங்களும் தெரியாத ஒரு தற்குறி பயல் seeman.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் சக்தி மல்லி வீரப்பா. இன்னைக்கு நம்ம கூட திராவிட இயக்க சிந்தனையாளர் இரண்யா இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் இரண்யா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதாவது தந்தை பெரியாரை அவதூறா பேசுனதுக்காக சீமானோட முற்றுகை போராட்டம், அதில் உங்கள் வீடியோ தான் ரொம்ப வைரலாக போச்சு. இருக்கிற ஃபுல் கோவத்தையுமே அதில் காட்டின மாதிரி தெரிஞ்சுது.
அதில் இருக்கிற ஃபுல் கோவத்தையெல்லாம் காட்டிடுறேன் நான். இன்னும் கோவம் வந்து எங்களுக்குள்ள, ஏன்னா இப்போ என்னோட பின்னாடி நான் எப்படி வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் ஒரு குக்கிராமத்திலேருந்து படித்து சென்னையை நோக்கி வந்த நபர் நான். அப்போது எங்களை போன்ற நபர்களுக்கு இங்கே வர்றதுக்கு, வந்து நிற்கிறதுக்கு, எங்களை தூக்கி விடுறதுக்கு மூல காரணமாக இருந்தது அப்படின்னு பார்த்தா பெரியார் அவரோட பேச்சுக்களும் எழுத்துக்களும் தான். நாங்கள் படித்தது மட்டும் இல்லாமல் பெரியாரோட புத்தகங்கள்லாம் வாசித்ததுனால தான் சேலம்லேருந்து வீட்டில் சொல்லி சண்டை போட்டு நான் வேலைக்கு போயே தீருவேன்னு சென்னை கிளம்பி வந்தேன். அப்போது என்னை மாதிரியான நபருக்கு நான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை ஒரு வார்த்தை நீங்கள் வந்து சொல்றது தப்பில்லை, அது எப்படி பேசுறீங்க, அது எப்படி சொல்றீங்க அப்படிங்கிறதுல தான் அதுக்கான மொத்த இதுவுமே அடங்கியிருக்கு. யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. பெரியாரை தாராளமாக விமர்சிக்கலாம். அவதூறுகளை நீங்க கொண்டு வந்து கொட்டும் போது அதை நீங்க எப்படி சொல்றீங்க? ஒரு பெண்ணை இழிவுபடுத்திட்டா இந்த சமூகம் அதை ஈஸியாக எடுத்துக்கும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல பெண்களை இழிவுபடுத்துகிற கருத்தை, உங்களுடைய கருத்தை, பெரியாருடைய கருத்தை கொண்டு சொல்றதை ஏற்றுக்கவே முடியாது. அது ஒரு காலம் அனுமதிக்கவும் முடியாது. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அன்னைக்கு நடந்தது. நிறைய பேர் இது பகுத்தறிவா அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்குறாங்க. இது பகுத்தறிவு இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க சொன்னா உங்களுக்கான பதிலடி உங்களோட உருவப்படத்துக்கே இப்படி கிடைக்குது அப்படின்னா, நீங்க நேர்ல வந்தா எப்படியான பதிலடி உங்களுக்கு கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஒரு பெரியாரிய ஆதரவாளரா, அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய நபரா உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு நினைச்சதுனால அப்படின்னு நாங்கள் அந்த வடிவத்தில் தெரிவிச்சோம் தோழர்.
சப்போஸ் இப்போ அடுத்த கட்டமாக சீமானை நேரில் பார்க்குறீங்க, என்ன சொல்லுவீங்க?
நாங்கள் வந்து எப்பவுமே வன்முறைக்கு ஆதரவான நபர் கிடையாது. நான் வந்து முழுக்க முழுக்க வன்முறைக்கு எதிரான ஒரு நபர். ஆனால் சீமானுக்கு எந்த மொழியில பேசுனா அவருக்கு புரிய வைக்க முடியுமோ அந்த மொழியில கட்டாயமா அவருக்கான பதிலடியை நான் தருவேன்.
இல்லை, எந்த மொழியில் பேசுனா நீங்கள் புரியும் நினைக்கிறீங்க?
அப்படியே நான் நினைக்கிற விஷயம் வந்து மலத்தை கரைச்சி அவர் வாயில ஊத்தணும்னு நினைக்கிறேன் தோழர். அவ்வளோ கேவலமான அருவருக்கக்கூடிய வார்த்தைகளை எளிமையா இந்த இளைய சமுதாயத்துக்கிட்ட இப்படின்ற வகையில திணிச்சிட்டு போறாரு. ரொம்ப கேவலமான வார்த்தைகளை கையாளுறாரு. ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பெரியார் வந்து ஒரு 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 பெண்ணை இழிவுபடுத்தி பேசினாரு, தன்னுடைய காம இச்சையை வந்து பெண்கள்கிட்ட தாய்கிட்டயோ இல்லை மகள்கிட்டயோ தீர்த்துக்கோன்னு சொன்னாருன்னு சொல்லி அவ்வளோ ஆக்ரோஷமா வெளிப்படுத்துறாரு seeman. உங்ககிட்ட உங்களுடைய அமைப்புல இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பேசுறாங்க? என்னோட வீடியோ ட்ரெண்ட் ஆயிடுச்சு. எனக்கு நீங்க என்னை பத்தி பேசுறதுலயோ என்னை பத்தி வீடியோ போடுறதுலயோ நான் கவலைப்படவே மாட்டேன். ஏன்னா இந்த சமூகம் ஒரு பெண்ணை இப்படிதான் அடக்கணும்னு நினைக்கும். வெளியே வரக்கூடிய பெண்கள், அரசியல் பேசக்கூடிய பெண்களை அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணி தான் அடக்கணும்னு நினைக்கும். ஆனா பெண்களுக்காக பேசக்கூடிய நபரா உங்களை அடையாளப்படுத்தி நீங்க பேசுறீங்கல்ல, அப்படித்தானே பெரியாரை நீங்க விமர்சிக்கிறீங்க. அப்போ நீங்களோ இல்லை உங்க கூட இருக்கக்கூடிய நபரோ பெண்களை என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறீங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்காகவே உங்க வாயில மலத்தை கரைச்சி ஊத்தணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான், அதை விட இன்னும் கொடூரமா வேற எதுவுமே பண்ணிட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் தோழர்.
ஆனால் இந்த முற்றுகை போராட்டம் நடந்து அடுத்து செய்தியாளர்களை சந்திக்காரு. சந்திக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ட்ரைலர் தான், இனிமே தான் மெயின் விஷயமே வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்றாரு. இதை பற்றி உங்களோட பார்வை என்ன?
அதே தான் தோழர், அவர் என்ன சொன்னாரோ அதே தான். இப்போ நடந்த முற்றுகை போராட்டம்ங்கிறது வெறும் ட்ரைலர் தான். seeman இதுக்கப்புறம் பேசும்போது அவருக்கு மெயின் பிக்சர் எந்த வகையில காட்டுவோமோ அந்த வகையில கட்டாயமா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கான பிளானிங் ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கு.
ஆனால் அப்படி தொடர்ச்சியாக வந்து பெரியார் அவர் விமர்சனம் பண்ணுறாரு. அது இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்களே மேடையில் பேசும்போது அவதூறா பேசுறது ஒன்றும் புதுசு இல்லை. இப்போ seeman அவதூறா பேசிட்டு போயிடுறாரு, அவர் மேலே வழக்கு போடுறாங்க, அவரை ஒரு ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, அவங்களும் அந்த மாதிரி பேசும்போது இந்த நாம் தமிழரோட அடுத்த கட்ட நிலை எந்த மாதிரி போகும் அரசியல் களத்துல?
seeman அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து அவர் வந்து தன்னை இயக்குனராக ஆகணுங்கிறதுக்காக ஒரு ஏதோ ஒரு மூலையிலிருந்து சென்னையை நோக்கி வந்த ஒரு நபர். அவர் சினிமா துறைக்கு வந்தார். அங்கே அவரால் வெற்றி பெற முடியல. அதனால் அந்த நேரத்தில் ஈழ பிரச்சனைகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது நம்ம சினிமாவில் ஜெயிக்க முடியல, அதனால் அரசியலில் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போன்ட்டு அப்போ பீக்காக இருந்த ஈழப்பிரச்சனையை கையில் எடுத்தார். ஈழப்பிரச்சனையை கையில் எடுக்கும்போது அன்னைக்கு எல்லாருமே ஒரு கொதிச்ச மனநிலையில இருந்தாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து பேசுறாரு, அது ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசுறாரு அப்படிங்கிறப்போ அதை கேட்டு அதன் மூலமா ஈர்க்கப்பட்டு நிறைய இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி போனாங்க. ஆனா குளநரி கதை ஒன்று இருக்கும்ல, தன்னை போய் அது வந்து நீல சாயம் பூசிக்கிட்டு வந்து தன்னை ஒரு வினோதமான விலங்கா காட்டிக்கிட்ட மாதிரி அன்னைக்கு இருந்த சூழலுக்கு அவர் தன்னை ஒரு வினோதமான விலங்கா காட்டிக்கிட்டாரு. மழை பெய்ய பெய்ய குள்ளநரியோட சாயம் எப்படி வெளுத்துச்சோ அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சீமானுடைய சாயம் வெளுத்துட்டே இருக்கு. அவர் பேசுற எல்லா ஆமக்கறி கதையிலிருந்து பிரபாகரனுடன் எடுத்துக்கொண்ட போட்டோ முதற்கொண்டு எல்லாமே கதைகள்னு ஒன்று ஒன்றா வெளிப்படும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப அறிவாளிங்க. நிறைய தேடுறாங்க, நிறைய படிக்கிறாங்க, நிறைய வாசிக்கிறாங்க. வரலாற்று விஷயங்களை தெரிஞ்சுக்கும் போது இந்த மாதிரியான பித்தலாட்டக்காரர்கள் பின்னாடி நம்ம நிற்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு கூட்டம் கூட்டமாக வெளியேறி வேற தனக்கான அமைப்புகள் எது சரியா இருக்குமோ அதை நோக்கி நகர தயாராயிட்டாங்க. ரொம்ப தீவிரமா சீமானுக்கு முட்டு கொடுத்து பேசி கொண்டிருந்த ஒரு அக்கா இருக்காங்க, காளியம்மான்னு சொல்லி. அவங்களையே இவர் வந்து மசுறு பிசுறுன்னெல்லாம் பேசி பேசி வெளியிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவருக்கு ஆதரவா அந்த அக்கா ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேசல. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்படி நடிக்கக்கூடிய ஒரு நடிகனால நீண்ட நாளுக்கு தன் வாழ்க்கையில் நடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் எது சரியான பாதையோ அந்த பாதையை நோக்கி நகர தயாராயிட்டாங்க. கடைசியா அந்த நீங்க கேட்ட கேள்வியில சீமானோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அரசியல்ல அப்படின்னா, ஒரு கண்ணுக்குட்டியை கலட்டி விட்ட உடனே தாய்கிட்ட போய் பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப குதிக்கும். அந்த மாதிரி seeman வந்து இன்னைக்கு ரொம்ப குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அணைய போற விளக்கு வந்து எப்படி பிரகாசமா எரியுமோ அந்த மாதிரி சீமானுடைய கட்சிக்கு சீக்கிரமா விரைவில் வந்து பால் ஊத்தி மூட போறாங்க. அதுக்கான ட்ரெய்லரா தான் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு.
காளியம்மால சீமான பேசின ஆடியோ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் போது என் தங்கச்சி என் தம்பி பேசக்கூடாதா இப்படிங்கிற ஒரு மனநிலை எப்பயுமே வந்து ஒருமையில பேசுவாங்கல்ல, ஏன்னா அண்ணன் தம்பி இப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இதை ஃபாலோ பண்ற ஒரு ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான அடுத்த கட்ட நிலை இருக்குல்ல. ஏன்னா இப்போ seeman மேல ஒரு அதிருப்தினு ரொம்ப நாளாவே இது பேசிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இது சீமானுக்கு புரியாதா?
அந்த அளவுக்கு நல்ல தெளிவாக புரியும் தோழர். இவர் வந்து தன்னுடைய தலைவரை யாரை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னார்? தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னார். அவருடைய புலிகள் அமைப்புல எப்படி பெண்களை நடத்துனாங்க, பெண்களை எப்படி பார்த்தாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. பெண்கள் பிரச்சனையை வச்சு ஒருத்தங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அவங்க உடனடியாக அந்த அமைப்புல இருந்து நீக்கப்பட்டாங்க. அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட நபரை ஃபாலோ பண்ற நீங்க எப்படியான வார்த்தைகளை பெண்களை நோக்கி பயன்படுத்தணும்னு ஒன்று இருக்குல்ல. அப்போது கொஞ்சம் கூட ஒரு தலைவராக இருக்கிறதுக்கான தகுதியே இல்லாத ஒரு நபர் தன்னை சிங்கம்னு நினச்சிக்கிட்டு வெளியே வந்த ஒரு நாய். அதனால அவர் அப்படிதான் குலைப்பாரு. அவருக்கு அந்த புரிதல் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு. அவர் லைம் லைட்லேயே இருக்கணும்னு நினைக்கிறாரு. எப்படி பேசினா லைம் லைட்ல இருக்க முடியும்? நம்ம கத்திக்கிட்டே இருந்தால் லைம் லைட்ல இருக்கலாம். அறிவுபூர்வமான விஷயங்களை பேசும்போது அது சுணக்கங்கள் ஏற்படும், நெளிவு சுழிவுகள் இருக்கும், இறங்குவோம் ஏறுவோம், அதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நாய் கத்திக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவோம்? நம்ம திரும்பி அதை பார்த்துக்கிட்டே இருப்போம்ல, அது எப்போ போகும்னு. அப்படி அவர் கத்திக்கிட்டே இருக்காரு, அதனால நம்ம அவர் திரும்பி பார்க்கணும்னு அவர் நினைக்கிறாரு. நாயை சீ போ நாயன்னு தான் நம்ம நினைப்போமே ஒழிய ஐயோ நாய் இல்லை அப்படின்னு நினைக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் seeman.
seeman என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்கெல்லாம் பேசியே என்னை அந்த முதலமைச்சர்கிட்ட உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த முதலமைச்சர் சீட்டுன்னு மென்ஷன் பண்றதுக்குல்ல, அப்பனா வந்து இது மாதிரி பேசினாதான் முதலமைச்சர் ஆக முடியும்.
கூத்து கட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா ஊர்லெல்லாம்? இப்போ அந்த கூத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வேடங்கள் வந்து போடுவாங்க. ஆனால் அந்த வேடங்கள் போடுறதுலையே அந்த கோமாளி மட்டும்தான் கடைசி வரைக்கும் அந்த கூத்து முழுக்க கோமாளி மட்டும்தான் வருவார். அவரு தான் எல்லாரோட மனதிலையும் பதிவார். ஏன்னா அவர் நிறைய வார்த்தைகளும் கொஞ்சம் இதுவாக பயன்படுத்துவாங்க, எல்லாமே அதில் நடக்கும். அந்த மாதிரி ஒரு நபர் தான் seeman. அவர் ஒரு கோமாளி. அவரை பார்க்கறது, அவரை பற்றி பேசுறது எல்லாமே ஒரு கோமாளி இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்றத பேசுகிறாங்களே ஒழிய அவர் எந்த காலத்துலையும் ஹீரோவாகவே முடியாது. கோமாளிக்கும் ஹீரோவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் சும்மா வாள் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறவன்லாம் இங்கே வந்து சண்டை போட்டுற முடியாது. பிரபாகரன் துப்பாக்கி ஏந்தி போராடின மாதிரி இவர் துப்பாக்கி வச்சுன்னு போஸ்ட் கொடுத்ததுனால இவர் பிரபாகரன் ஆயிர மாட்டார். இவர் வந்து தன்னை வந்து சந்திரமுகியா எப்படி நின்று சந்திரமுகியா உணர்றாங்களோ அந்த மாதிரி இவர் வந்து தன்னை ஹீரோ ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு கோமாளி வேடம் போட்டு சுற்றிட்டு இருக்கிறாரு. இவர் தன்னை ஹீரோவான்னு நினச்சிக்க முயற்சி பண்ணுறாரு, ஆனால் அவர் ஹீரோ இல்லை, கோமாளி தான். அது இங்கே இருக்க எல்லா மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா புத்தக கண்காட்சியிலையும் இவர் பெரியார் இவ்வளோ விமர்சனம் பண்ணிட்டு இருக்க காலகட்டத்தில் எல்லா புத்தக கண்காட்சியிலையும் வருஷம் வருஷம் நடக்கிற புத்தக கண்காட்சியில் பெரியார் புத்தகங்களை வாங்கக்கூடிய இளைஞர்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் இருக்கே ஒழிய குறையவே இல்லை. அப்போது சீமானை எல்லாரும் கோமாளியாகத்தான் பார்க்கிறார்கள். அவரோட கருத்து ஜஸ்ட் அப்போதைக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எல்லாருக்கும் போய் சேருதே ஒழிய அதை உள்வாங்கி அது யாரும் வாழ்வியலாக எடுத்துக்க தயாராக இல்லைங்க.
தமிழ்நாடுன்னு நம்ம மென்ஷன் பண்ணோம்னா திராவிட அரசு இல்லாமல் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ திமுகவும் நாம் தமிழன் தான் ஈரோட்டில் போட்டிடுறாங்க. வாக்குகள் எப்படி இருக்கும் சீமானுக்கு ஈரோட்டில்?
ஏற்கனவே seeman வந்து டெபாசிட்டே இழந்துட்டார். எல்லா இடத்துலையும் டெபாசிட்டை இழந்துட்டு தான் நிற்பார். ஆனால் அவர் வந்து அதை வந்து பெருமையாக சொல்லிப்பார், நான் இவ்வளோ வாக்கு சதவீதம் ஏறி இருக்கு எனக்கு அப்படின்னு. ஆனால் டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க. ஏற்கனவே டெபாசிட் வாங்காத ஒரு நபர் எப்படி இதில் பெரியாரை தொட்டதுக்கப்புறம் உண்மையே சொல்லணும்னா இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டையும் திராவிடத்தையும் எப்படி பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசியலையும் பெரியாரையும் பிரிக்க முடியாது. இங்கே பெரியார் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியல் இல்லைங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. அதனால தான் இங்கே ஏற்கனவே நிறைய கட்சிகள் பெரியாரை தூக்கி பிடிக்கிறதுனால நம்ம வேற வழியே நம்ம என்ன பண்ணணும், அப்போ பெரியாரை எதிர்த்தாதான் நம்ம இங்கே ஒரு ஆளாக மதிப்பாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஆள் பெரியாரை எதிர்த்துட்டு நீ நின்றுட்டு இருக்காரு. அப்போது பெரியாரை எதிர்த்து இவர் நிற்கக்கூடிய, அதுவும் இத்தனைக்கும் பெரியார் பிறந்த ஈரோடு மண்ணில் இவரு வாக்கு வங்கியே இல்லாம மொத்தமா இழந்து இது வரைக்கும் அவரு எவ்வளோ கேவலப்படலையோ அந்த அளவுக்கு கேவலப்பட்டு தான் ஈரோடு தேர்தலில் தோப்பாரு. அது வந்து ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இது வந்து சீமானுக்கும் தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் அவர் இங்க பூச்சாண்டி காட்டிட்டு நான் உருட்டி மிரட்டிட்டு நான் வெளியே தரணும் வெளியே தரணும் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கட்டாயமா ஈரோடு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது சீமானுக்கு ஒரு பெரிய அடியை கொடுக்க காத்துட்டு இருக்கு. அது சீக்கிரமா அந்த சாணியை மூஞ்சில் அடிக்கிறத வாங்கிக்கிறதுக்கு அவர் ரெடியா இருப்பாரு.
seeman இந்த மாதிரி அவதூறா பேசுனதுக்கு அண்ணாமலையும் தமிழிசையும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆதரவை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்கணும்னா, seeman அப்படின்ற ஒரு நபர் பிஜேபியினுடைய ஒரு கள்ள குழந்தை, ஒரு இல்லெஜிட்டிமேட் சைல்டு, அவங்களோட இல்லெஜிட்டிமேட் சைல்டு. அவங்களால இங்கே நாங்கள் காலை ஊனுவோம் பாரு ஊனுவோம் பாருன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்களால நேரடியாக தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊன்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற சூழல் இருக்கிற இந்த சமயத்தில் அவங்களுக்கு யாராவது ஒரு நபர் இங்கே தேவைப்படுறாங்க. அதிமுக இவ்வளோ நாள் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக சீப்போ நாயன் அவங்களை விரட்டி விட்டுருச்சு. இப்போ அவங்களுக்கு தமிழ்நாட்டில் நம்ம நிற்கிறதுக்கு வேற யாராவது தேவைப்படணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிற நேரத்தில் seeman கரெக்டாக அதுக்கு தோதா ஒரு ஆல்ரெடி ஈழ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பிஸ்னஸ் வந்து அவருக்கு ஷட் டவுன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு இவர் இறங்கி வரும்போது அவங்க அங்கிருந்து கை கொடுத்து ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி seeman இங்கே டெபாசிட் வாங்க மாட்டார். பிஜேபியோட கை கோத்தாரு அப்படின்னா இன்னும் கேவலமான ஒரு நிலைக்கு, கட்சியை இழுத்து மூடுற நிலைக்கு சீமானும் பிஜேபி seeman வந்து தள்ளப்படுவார். பிஜேபி அந்த ஆள் ஐபிஎஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு, 20,000 புக்கு படிச்சேன்னு சொல்றாரு, ஆதாரத்தை காட்டுறேன், சீமானுக்கு ஆதாரத்தை நான் காட்டுவேன்னு சொல்றாரு. இவ்வளோ ஒரு பரபரப்பான சூழல் தமிழ்நாட்டில் உருவாகிட்டு இருக்கு. ஆதாரம் இருந்தால் வெளியிட்டு இருக்கலாமே. எங்க ஆதாரத்தை வெளியிட்டு இருந்தால் நாங்களாம் உங்க பக்கம் வந்து நின்று இருப்போம்ல. ஐயோ பெரியார் இப்படி பேசிருக்காரு எங்களுக்கு தெரியலையேன்னு சொல்லி உங்க பக்கம் வந்து நின்று இருப்போம்ல. எந்த வித ஆதாரமும் இல்லாம
ஆனா இப்ப மெயின் இனிமே நான் மெயினான விஷயங்களை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
ஏன் இவ்வளோ நாள் வெளியிடலன்னு கேட்கிறேன் நான். இவ்வளோ பரபரப்பான சூழல் வந்துருச்சு. ஈரோடு இடைத்தேர்தலை நான் ஜெயிப்பேன் வேற நீங்க தான் கத்திட்டு இருக்கிறீங்கல்ல. இந்த சூழல்ல வெளியிட்டு அது உங்களுக்கு இன்னும் ஆதாயம் தானே, இன்னும் அது உங்களை தூக்கி கொடுக்கும்ல. அவருக்கான ஆதாரத்தை நீங்க காட்டலாம்ல. எப்படி வந்து ரஜினி வந்து இதே மாதிரி இதே டைம்ல தான் இதே சேம் இந்த பீரியட்ல தான் 2020-21 வந்து ரஜினி வந்து பண்ணாரு. பெரியார் வந்து செருப்பால் அடிச்சாரு அப்படின்னு நான் துக்ளக் ஆதாரத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஜெராக்ஸ் பேப்பரை கொண்டு வந்து காட்டினார். அந்த மாதிரி இன்னைக்கு seeman வந்து நான் ஆதாரம் இருக்கு, நான் வந்து போய் நீதிமன்றத்துல காட்டுறேன் நான் அந்த ஆதாரத்தைன்னு சொன்னாரு. ஆனா நேத்து நீதிமன்றத்துல ஆஜராகாம இருக்கிறதுக்காக பெட்டிஷன் போட்டிருக்காரு. நீ என்ன மனநிலையில இருக்கிற? நீ நீதிமன்றத்துல ஆதாரத்தை காட்டுறேன்னு சொன்ன, நீ உன்கிட்ட வந்து உண்மை இருக்குல்ல, நேர்மை இருக்குல்ல, உங்ககிட்ட திராணி இருக்குல்ல, உன்னால மக்கள்கிட்ட நேரடியா வந்து காட்ட முடியல, நீதிமன்றத்துல காட்டியிருக்க வேண்டியது தானே. அப்ப நீ நேரடியா போய் ஆஜரானா தானே நீதிமன்றத்துல காட்ட முடியும். ஏன் அங்க ஆஜராகிறதுக்கு நீ விலக்கு வாங்குற? அப்போ நீ ஒரு கோழை, உங்ககிட்ட ஒரு ஆதாரமும் கிடையாம பொய் பிரச்சாரத்தை, அவதூறு பிரச்சாரத்தை நீ மக்கள் மத்தியில கொண்டு போகணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற நீ ஒரு பயந்தாங்கோலின்றதை ஒத்துக்கணும். அவர் வந்து முக்கியமாக இந்த விஷயத்த நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அவங்க வந்து பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டோம் நாங்கள் வந்து, அவங்க வந்து 2 கிலோமீட்டருக்கு அந்தானே இருந்தாங்க, நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒருத்தன் பயந்துட்டான் அப்படிங்கிறத வெளியே காட்டாமல் இருக்கிறதுக்கு நான் தைரியசாலி அப்படின்னு வெளியே காட்டிக்க முயற்சி பண்ணோம். அந்த மாதிரி seeman வந்து ஒரு 200 போலீஸை பாதுகாப்பு வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு வளையத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு நான் பயப்படலடா, நான் பயப்படலதான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்னு நாய்சேகர் வடிவேலு மாதிரி
ஆனா செய்தியாளர்களை சந்திக்கும் போது என்னை பார்த்து நான் இப்படி பேசுறதுனால பயந்துட்டாங்க அப்படின்னு seeman சொல்றாரு.
அவரை பார்த்து பயந்துட்டாங்க.
ஆனா என்னை பார்த்து பயந்துட்டாங்க, இனிமே ஒவ்வொன்றா வெளில வரும், நான் இதுக்கெல்லாம் அஞ்சுற ஆள் கிடையாது, அண்ணன் பார்க்காத கேஸா அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியிலே தான் அவர் பேசிட்டு இருக்காரு.
அன்னம் பார்க்காத கேஸான்னு சொல்றீங்கல்ல, வந்திருக்கலாமே தாராளமா, நேரடியாக விவாதத்துக்கு வாங்க. அன்னம் பார்க்காத கேஸை உங்களை நாங்கள் என்ன பண்ணிட போகிறோம்? நாங்கள் ஜனநாயகமாக நடந்துக்கணும்னு நினைக்கிறோம், ஜனநாயகமாக நடந்துக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். விவாதத்துக்கு வாங்க, நீங்கள் தயார் தானே?
இல்லை விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு பேசும்போதே முதல்ல விவாதத்துக்கு வர நான் ரெடி அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ வந்து என்னோட விவாதம் பண்ணால் தகுதியான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு ஒரு அந்த தகுதியான ஆள் அப்படின்னு யாரை மென்ஷன் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் தகுதியான ஆள்னு யாரை மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா, அவரை மாதிரியே மண்டையில் மசாலா இல்லாமல், மண்டையில் அறிவுங்கிறதே சுத்தமாக இல்லாமல், அவர் எப்படி பைத்தியக்காரத்தனமாக பேசுவாரோ அதுக்கு ஈக்குவலாக யாராவது பைத்தியக்காரத்தனமாக பேசுனா அவர் அவங்களுக்கு தகுதியான நபராக இருப்பாங்க. இங்கே ஆதாரங்களோடு அறிவுபூர்வமான விஷயங்களை எடுத்து வைக்கிற யாரும் கட்டாயமாக அவருக்கு தகுதியான நபராக இருக்க மாட்டாங்க. அவர்கிட்ட பேசணும்னா அவரை மாதிரி ஒரு குடிகாரன். ஏன்னா இந்த குடிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு உட்காந்து அவங்களுக்குள்ள வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவன் என்ன பேசினாலும் விடிஞ்சு கேட்டால் இவனுக்கும் தெரியாது, இவன் என்ன பேசினாலும் விடிஞ்சு கேட்டால் அவனுக்கும் தெரியாது. அந்த மாதிரி நபர்களை தான் அவர் வந்து அவருக்கு தகுதியான நபர்களாக நினைக்கிறாரு. கட்டாயமாக நான் இல்லை, என் குழந்தை கூட அவருக்கு தகுதியான நபராக இருக்காது. அவ்வளோ மூளை மங்கிய ஒரு நபர் தான் அவர். அறிவற்ற, புத்தக வாசிப்பே இல்லாத, வரலாற்று ரீதியான எந்த விஷயங்களும் தெரியாத ஒரு தற்குறி பயல் seeman.
முதல்ல பெரியார் போல பெருந்தகை இல்லை, அண்ணா போல தலைவர் இல்லை, அவங்க வழி பிள்ளைகள் அப்படின்னு பேசின வீடியோ. இப்போ பெரியார் என்ன செஞ்சிருக்காரு, இப்படி முரண்பாடா இருக்குல்ல. இதெல்லாம் கண்டிப்பா seeman பார்க்க மாட்டாரா?
கட்டாயமாக எல்லாம் பார்த்துருப்பாரு. ஆனால் அவரோட நோக்கம் ஒன்று தான் தோழர். அவருக்கு வந்து இங்கே வந்து உண்மையான விஷயத்த பேசணும்னா, இல்லை மக்கள் நலனுக்காக எதையாவது பேசணும், மக்கள் உரிமைக்காக எதையாவது பேசணும்னா, இல்லை நிறைய உண்மைகளை வந்து அவருக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிற உண்மைகளை வெளியே கொண்டு வரணுன்றதெல்லாம் கிடையாது. அவரோட நோக்கம் ஒன்றே ஒன்று தான், அவருக்கு பணம் சம்பாதிக்கணும். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி என்னெல்லாம் இருக்கு? சினிமா கை கொடுக்கல, ஈழம் கை விட்டுருச்சு, கை கொடுத்துச்சு, கை விட்டுருச்சு. அப்போ இன்னைக்கு அவர் இருக்கக்கூடிய சூழலுக்கு அவர் சம்பாதிக்கிறதுக்கு, ஏன்னா நீலாங்கரையில போய் ஏதோ ஒரு கடைக்கோடி கிராமத்துல இருந்த ஒரு நபர் நீலாங்கரையில ஒரு பங்களால குடியிருக்க முடியுதுன்னா அவருக்கான வருமானம் எப்படி வந்துட்டு இருக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல. அந்த வருமானம் இன்னைக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணா நமக்கு வருமானம் கிடைக்கும்?
நான் வந்து வாடகை வீட்டிலாம் இருக்கேன், எனக்கு வந்து காசு பணம் கொடுக்கவே தம்பிங்க தான். கிட்டத்தட்ட ஒரு டைம் சொல்லியிருந்தார், நான் வந்து பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்த வேண்டிய சூழலில் இருக்கேன் அப்படின்லாம் seeman சொல்றாரு.
அந்த பிச்சை எடுக்கிறத வந்து இன்னைக்கு பிஜேபி கிட்ட மொத்தமா பிச்சை எடுக்கலாம்னு சொல்லி அதுக்காக பிஜேபியோட அஜெண்டாவை இங்க நிறைவேற்றணும். பிஜேபிக்கு இங்க பெரிய தடையா இருக்கிறது திராவிட இயக்கங்கள் தான். இந்த திராவிட இயக்கம் திராவிடம்ங்கிறத ஒழிச்சாதான் அவன் இங்க வந்து கால் ஊன்ற முடியும். அப்போ அதுக்கு என்ன சாதகமா இருக்குமோ அவன் யாரோ அவனுக்கு தான் பிஜேபி சப்போர்ட்டா நிற்பான். அப்போ இவன் போய் அவன் காலில் வந்து எப்படி அதிமுகவில் நிறைய பேர் காலில் விழுந்து பொறுப்புகளை வாங்கினாங்களோ, முதலமைச்சர் பதவியை வாங்கினாங்களோ, அந்த மாதிரி இவர் போய் பிஜேபி காலை நக்கி அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறார். நேரடியாக பிஜேபியால் சீமானோடைய கூட்டணி வைக்க முடியாது. சீமானும் நேரடியாக பிஜேபியோட கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா அவர் நிறைய இடத்துல வந்து நான் பிஜேபிக்கு எதிரானவர்,
ஆனா இன்னொரு விஷயம் சொல்லிருக்காரு, என் கொள்கைக்கு கோட்பாடுக்கு ஒத்து வந்தா யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்போம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி பேசின பேட்டிகள்ல seeman சொல்லி நம்ம பார்க்க முடியுது.
அவரோட அரசியல் இங்க எடுபடாம போயிடுமே. பிஜேபி கூட அவர் கை கோத்துட்டாரு அப்படின்னா அவர் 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 பண்றதே ஒரு கேவலமான அரசியல் தான். அவர் இந்த பேச்சையும் மாத்திப்பாரு நாளைக்கு. பிஜேபி தான் இருக்கிறதுலே உத்தமர் உன்னதமான கட்சின்னு கூட அவர் பேசுவாரு seeman. அதுக்கெல்லாம் ஒர்த்தான ஒரு நபர் தான் அவர், அந்த மாதிரி பேசக்கூடிய நபர் அவரு. அப்படி இருக்கிறப்போ இவர் டைரக்டா பிஜேபியோட கூட்டணி வைத்தால் தமிழக மக்கள் இவரை தொடச்சி தூர வாரி போடுவாங்க. அதே தான் அதிமுகவுக்கு நடந்தது, அதே விஷயம்தான் அதிமுகவுக்கு நடந்தது. அதனாலதான் இன்னைக்கு அவங்க கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் உரைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. அதனால பிஜேபி விட்டு வெளியே நின்றாங்க.
ஆனா முதல்ல வந்து இப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போதும் இப்போ மாநாடு போடும் போதும் ஒரு சார்பா பேசுனாங்க, என் தம்பி விஜய், நாங்கள் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ண போறோம் இப்படிங்கிற துணியில் பேசுனாங்க. விஜய் வேற மாதிரி மாநாட்டில் பேசினாரு. அதுக்கு பிறகு விஜய் மேலேயும் முரண்பாடு. ஆனால் அதுக்கு பிறகு தான் சொன்னார், நான் வந்து தனிச்சு தான் போட்டியிடுவேன், என் கூட கூட்டணி சேரலாம்னு. இப்படி இருக்கும்போது இன்ன வரைக்கும் தனிச்சு தான் நிற்பேன்னு சொல்கிற கோட்பாடில் கொஞ்சம் மாறினார். ஒருவேளை விஜய் வரலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
ஒரு குழந்தை என்ன பண்ணும், நான் வந்து மேலே ஏறிடுவேன் அப்படின்னு முயற்சி பண்ணோம்ல, ஆனால் அந்த குழந்தையால என்ன முடியுமோ அதுதான் அந்த குழந்தையால முடியும். குழந்தை எப்படி ஒரு பொருளை பார்த்து அடம் பிடிக்குதோ அந்த மாதிரி seeman வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அழுது அது கிடைக்குமா கிடைக்காதான்ற ஏக்கத்துல கொஞ்சம் மனநலம் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. ஒரு நல்ல டாக்டராக அவர் பார்க்கணும். 236 தொகுதியிலையும் நான் வந்து தனிச்சு போட்டிடுவேன் அப்படின்னா அந்த தனிச்சு போட்டிடுறதுக்கு முதல்ல ஆட்கள் வேணும். அத்தனை தொகுதிகளில் வேட்பாளர் நிறுத்துறதுக்கு இவர்கிட்ட ஆட்கள் இருக்காங்களா? இல்லை. எல்லாம் இன்னைக்கு இப்போ பெரியார் பேசின இதுக்கப்புறமே ஏகப்பட்ட பேரை தொடர்ச்சியாக அறிக்கை வெளியே வந்துட்டே இருக்கு. மாவட்ட பொறுப்புல இருந்து விலகுறோம், அமைப்புல இருந்து விலகுறோம், கட்சியில இருந்து விலகுறோம், எல்லாம் இந்த பக்கம் திராவிட கட்சிகளை நோக்கி வந்துட்டே இருக்காங்க. இவர்கிட்ட முதல்ல வேட்பாளர்கள் நிறுத்துறதுக்கு ஆள் இருக்காங்களா அப்படிங்கிறதே தெரியாத ஒரு நபர் இவரே நினைச்சிட்டு இருக்காரு. seeman 1, seeman 2, seeman 3ன்னு போட்டு எல்லா தொகுதிகள்லையும் வந்து seeman பெரிய வச்சு வேட்பாளராக நிறுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு பைத்தியக்காரத்தனத்தில் இருக்கிறாரான்னு தெரியல. முதல்ல வேட்பாளர்கள் இருக்கிறாங்களான்னு அவரை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் அவர் பேசணும்.
இதுக்கு முன்னாடி seeman கட்சியில நிறைய பேர் விலகி போகிறாங்க, வேற கட்சி சேர்றாங்க அப்படின்னு சீமான்டே கேட்கும்போது seeman அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என் கொள்கை சார்ந்து என்னை ஃபாலோ பண்ணுங்க எப்பயுமே இருப்பாங்க, எனக்கு அதை பற்றி எந்த கவலையுமே கிடையாது, இப்படி ஒரு பதில் அவர்கிட்ட பார்க்க முடிஞ்சுது. அப்படி சொல்லும்போது அப்போ வந்து ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு ஒரு மாதிரி இருந்தது, seeman மட்டும் தான் கட்சி நினைக்கிறாரு, கருத்து சுதந்திரம் இல்லை, யாரையும் பேச விட மாட்டுறாரு, seeman கிட்ட நெருங்கவே முடியல அப்படின்லாம் சொன்னாங்க.
நீங்கள் சொன்னீங்கல்ல seeman வந்து என்னை நம்பி வர்றவங்க வந்தால் போதும்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு தலைவர் இப்படி சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா மக்கள் நலனில் நம்மளை நம்பி வர்றவங்களோட நலனில் அக்கறை இருக்கிற ஒரு நபர் என்ன சொல்லுவார்? இப்போ நான் உங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னா உங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? இதை இப்படி சரி பண்ணணும்ப்பான்னு உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன்ல, டாக்டர்கிட்ட போகணும்ப்பா அப்படின்னு நான் கூட்டிகிட்டு போவேன்ல. அப்போது உன்னை நம்பி இத்தனை ஆயிரம் இளைஞர்கள் வராங்க அப்படின்னா ஒரு தலைவனா நீ என்ன பண்ணணும்? அவங்களுக்கான புரிதல் குறைபாடு இருந்தா அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். இல்லை என்னை நம்பி வர்றான் வந்தா போதும் அப்படின்னா அந்த ஆளோட மனநிலை தான் மட்டும்தான் அப்படிங்கிற மனநிலை தான்.
இப்ப சீமானை நம்பி வரவங்களுக்கு அவர் உண்மையா இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை என்னை நம்பி ஒருத்தங்க வந்தாங்கன்னா அவங்கள பாதுகாக்க வேண்டியது, அவங்க உரிமைக்காக பேச வேண்டியது யாரு? நான் தானே. இந்த ஆளை நம்பி இந்த ஆள் பேசின பேச்சை கேட்டு ஒரு பையன் வந்து தீ குளிச்சு இறந்தான் காவேரி பிரச்சனை அப்போ. அவங்க அம்மா வந்து கதறிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்கிட்டலாம் கூட ஃபோன் பண்ணி பேசினாங்க. இவர் அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட அவங்க கிட்ட எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட எல்லாம் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க.
இல்ல,
அப்போ உன்னை நம்பி உன் பேச்சை கேட்டு ஒரு பையன் வந்து ஆவேசமாயி தீ குளிச்சு இறந்து போனான். அவன் குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட பேசுறதுக்கே உன்னால நேரம் ஒதுக்க முடியல. நீ எப்படி இத்தனை கோடி மக்களுக்கு தலைவனா ஆயிர முடியும்னு நீ நினைக்கிற? எப்படி கனவு காண முடியுது உன்னால? அந்த மக்களுக்கான உரிமைக்காக நீ எப்படி பேசிட முடியும் உன்னால? உன்னை நம்பி வந்தவனுக்காகவே உன்னால பேச முடியல, நீ எப்படி ஊர்ல இருக்கிறவனுக்காகலாம் பேசுவ? முதல்ல அதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ ஒரு தலைவனா? தன்னை வளர்த்துக்கிறதுக்காக, தான் பிள்ளைய வளர்த்துக்கிறதுக்காக, தான் வீட்டை வளர்த்துக்கிறதுக்காக சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற நீ எப்படி தலைவனாவ? என்னைக்காவது நீங்க பாருங்களேன், போராட்ட காலத்துல இருந்தாலும் மேக்கப் இல்லாம வந்திருக்காருன்னு பாருங்களேன். இந்த இந்திய நிலப்பரப்புல தமிழக மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அந்த விடுதலையை பற்றி தான் மற்ற எல்லா தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறவங்களும் பேசுகிற விஷயம். தமிழக மக்களோட உரிமைக்காக, தமிழோட மக்களுக்காக, விடுதலைக்காக பேசுறது தான் தமிழ் தேசியம். அந்த ஆள் பேசுறது தமிழ் தேசியம் கிடையாது. அந்த ஆள் பேசுகிற தமிழ் தேசியம் அந்த ஆளுக்கு மட்டுமே தெரிந்த தமிழ் தேசியம். அது துணைக்கு தலைவர் பிரபாகரனை கூப்பிட்டு கூட வச்சுக்கிட்டு இவர் வந்து தமிழீழ மக்களோட விடுதலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் எதையோ ஒரு தமிழ் தேசிய விடுதலைன்னு இவர் ஏதோ படத்தில் பார்த்துட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை வச்சுக்கிட்டு இந்த ஆள் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுகிற தமிழ் தேசிய விடுதலைக்கான பதில் அவருக்கு மட்டுமே தெரிந்த பதில். அது யாருக்குமே தெரியாது, அவர் கூட இருக்கிறவங்களுக்கே தெரியாது. அது அவர் என்ன தமிழ் தேசியம் நினைக்கிறாரு என்னால் எப்படி சொல்ல முடியும்? அது ஏதோ வெளிப்படுத்தி இருந்தாருன்னா நம்ம அதை சொல்லலாம். அவர் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே வெளிப்படுத்தலை. நான் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறேன் மட்டும்தான் சொல்றாரே ஒழிய அவரோட தமிழ் தேசியம் என்னன்னு அவர் ஏதோ சொல்றாரா? தன் சொந்த வாழ்க்கைக்காக, தன் சொந்த வளர்ச்சிக்காக, தான் பணம் சேர்க்கறதுக்காக போராடுறவன் எப்படி மக்களோட விடுதலையை பேசுறவன் ஆக முடியும்? தன்னுடைய சொகுசு வாழ்க்கைக்காக ஒருத்தன் கோடி கோடியா சம்பாதிக்கிறான். நான் ஒரே ஒரு கேள்விதான் மக்கள்கிட்ட கேட்குற ஒரே கேள்விதான். ஒரு குக்கிராமத்திலேருந்து வந்த ஒரு நபர் இயக்குனராக இருந்து அவரால் வெற்றி பெறவே முடியாத ஒரு தோல்வி அடைந்த ஒரு நபர் எப்படி இத்தனை கோடிகளுக்கு அதிபதி ஆக முடியும்? எப்படி இத்தனை கோடிகளுக்கு அதிபதி? நம்ம நல்ல கண்ணையெல்லாம் பாருங்க, அவருக்கு கொடுத்த பணத்தை அவரு தன்னோட கட்சியோட வளர்ச்சிக்காக கொடுக்குறாரு. அப்போ அப்படிப்பட்டவங்களாம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி தன்னுடைய பேர்லையும் தன்னுடைய மனைவியோட பேர்ல கோடி கோடியா சொத்து சேர்க்கிற நபர் எப்படி மக்களுக்கான விடுதலைக்காக போராடக்கூடிய நபரா இருக்க முடியும்?
ஆனா மேடைகளில் பேசும்போது கக்கன் ஐயா மாதிரி நல்ல கண்ணு ஐயா மாதிரி யார் இருக்கா அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசுறாரு.
நான் அப்படி இருக்கேன் அப்படின்னு அவரே நினச்சிக்கிறாரு. நான் அப்படி இருக்கேன்னு நீங்க சொல்லலை, நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து அந்த மாதிரி வரேன் அப்படின்னு நான் சொல்றேன். உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னா உன் பிள்ளைய கொண்டு போய் நீ எப்படி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்ப்ப? மெட்ரிகுலேஷன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சேர்த்துருக்க எப்படி சேர்க்க முடியும்? ஃப்ரீயாக உங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்களா? நாங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க, உண்மையாகவே சம்பாதிக்கிறோம். எங்களாலேயே வந்து டெய்லி ரொட்டீன் லைஃபுக்கு எங்களால் வந்து சர்வைவல் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பொருளாதார சூழல் நெருக்கடி இருக்கிற ஒரு இடத்துல காலகட்டத்தில் உங்களால் நான் கக்கன் ஐயா மாதிரி வாழ்கிறேன், நல்லக்கண் ஐயா மாதிரி வாழ்கிறேன்ற உங்களால் எப்படி இவ்வளோ செலவு பண்ண முடியுது? எங்கேருந்து வருது உங்களுக்கு பணம்? சம்பாதிக்கிறீங்களா? நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு பூர்வீக சொத்து அவ்வளோ வச்சுருக்கீங்களா? எப்படி உங்களால் செலவு பண்ண முடியுது? எங்கேருந்து உங்களுக்கு பணம் வருது? யாரெல்லாம் இங்கே ஏமாந்துருக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஏமாந்து இவ்வளோ நாள் பொல போட்டினாரு. இப்போ பெரியாரை பேசி பிஜேபி கிட்ட இருந்து வாங்கி பொல போட்டுறாரு. பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியா தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறேன்ற பேர்ல அவர் முன்னாடி வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இங்க அதை பேசக்கூடிய கட்சியா இங்க நிறைய தமிழ் தேசியத்தை முன் வைத்து பேசக்கூடிய கட்சியா எதுவும் இல்லை. எல்லாரும் திராவிடத்தையும் சேர்த்து அரவணைக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இதுக்கு எதிராக நான் தான் இருக்கிறேன் பாரு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக குரங்கு மாதிரி கோல் எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கிறாரு.